தமிழ் கடவுளான முருகப்பெருமானை நினைச்சாலே போதும் மனசுக்கு ரொம்ப அமைதி கிடைக்கும் முருகப்பெருமானுக்கு பூஜை விரதம் இருக்கும்போது முருகனோட நூத்தி எட்டு போற்றுகளை படிக்கிறது ரொம்பவுமே நல்லது ஓம் ஆறுமுகனே போற்றி ஓம் ஆண்டியே போற்றி ஓம் அரண்மகனே போற்றி ஓம் அபிஷேக பிரியனே போற்றி ஓம் அழகா போற்றி ஓம் அபயா போற்றி ஓம் ஆதி மூலமே போற்றி ஓம் மாவினன் குடியாய் போற்றி ஓம் இறைவனே போற்றி ஓம் இளையவனே போற்றி ஓம் இடுமனை வென்றவா போற்றி ஓம் இடற்கலைவோனே போற்றி ஓம் ஈசன் மைந்தா போற்றி ஓம் ஈராறு கண்ணனே போற்றி ஓம் உம்மையவள் மகனே போற்றி ஓம் நாயகனே போற்றி ஓம் ஐயனே போற்றி ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி ஓம் ஐயப்பன் தம்பியே போற்றி ஓம் ஒப்பில்லாதவனே போற்றி ஓம் ஓம்காரனை போற்றி ஓம் மோதுவார் கிணியவனே போற்றி ஓம் அவைக்கு அருளியவனே போற்றி ஓம் கருணாகரனை போற்றி ஓம் கதிர்வேலவனை போற்றி ஓம் கந்தனை போற்றி ஓம் கடம்பனை போற்றி ஓம் கவச போற்றி ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி ஓம் கிரிராஜனே போற்றி ஓம் கிருபாநிதியே போற்றி ஓம் குகனே போற்றி ஓம் குமரனே போற்றி ஓம் குன்றம் அமர்ந்தவனே போற்றி ஓம் குரத்திநாதனே போற்றி ஓம் குணக்கடலே போற்றி ஓம் குருபனனே போற்றி ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி ஓம் சஷ்டி நாயகனே போற்றி ஓம் சரவண பவனே போற்றி ஓம் சரஹனாஹதியே ஹதியே போற்றி ஓம் சத்ரு சங்காரனே போற்றி ஓம் சர்வேஸ்வரனே போற்றி ஓம் சிக்கல்பதி போற்றி ஓம் சிங்காரனை போற்றி ஓம் சுப்பிரமணியனே போற்றி ஓம் சரபூபதியே போற்றி ஓம் சுந்தரனே போற்றி ஓம் சுகுமாரனே போற்றி ஓம் சுவாமிநாதனே போற்றி ஓம் சுகம் தருபவனே போற்றி ஓம் சூழொலியே போற்றி ஓம் சூரசம்ஹாரனே போற்றி ஓம் செல்வனே போற்றி ஓம் செந்தூர் காவலனை போற்றி ஓம் சேவல் கொடியோனே போற்றி ஓம் சேவகனே போற்றி ஓம் சேனாதிபதியே போற்றி ஓம் சேனை தலைவனே போற்றி ஓம் சொற்பதம் கடந்தவனே போற்றி ஓம் சோலை அப்பனே போற்றி ஓம் ஞானியே போற்றி ஓம் ஞாயிறே போற்றி ஓம் ஞாலம் காப்பவனே போற்றி ஓம் ஞான உபதேசியே போற்றி ஓம் தனிக்காசலனே போற்றி ஓம் தயாபரனே போற்றி ஓம் தண்டாயுத பாணியே போற்றி ஓம் தகப்பன் சுவாமியே போற்றி ஓம் திருவே போற்றி ஓம் திங்களே போற்றி ஓம் திருவருளே போற்றி ஓம் திருமலைநாதனே போற்றி ஓம் திணைப்புணம் புகுந்தோய் போற்றி ஓம் துணைவா போற்றி ஓம் துரந்தரா போற்றி ஓம் தென்பரங்குன்றனே போற்றி ஓம் தெவிட்டா இன்பமே போற்றி ஓம் தேவதி தேவனே போற்றி ஓம் தேவை அருள்வாய் போற்றி ஓம் தேரேறி வருவோய் போற்றி ஓம் தேச தெய்வமே போற்றி ஓம் நாதனே போற்றி ஓம் நிலமனே போற்றி ஓம் நீரணிந்தவனே போற்றி ஓம் பரபிரமே போற்றி ஓம் பழனி ஆண்டவனே போற்றி ஓம் பாலகுமாரனை போற்றி ஓம் பன்னிரு கையனே போற்றி ஓம் பிரணவமே போற்றி ஓம் போகநாதனே போற்றி ஓம் போற்றப்படுவோனே போற்றி ஓம் மறைநாயகனே போற்றி ஓம் மயில் வாகனனே போற்றி ஓம் மகாசேனனே போற்றி ஓம் மருத மலையானே போற்றி ஓம் மால்மருகனே போற்றி ஓம் மாவித்தையே போற்றி ஓம் முருகனே போற்றி ஓம் பகை ஒழிப்பவனே போற்றி ஓம் யோக சித்தியே போற்றி ஓம் வயலூரானே போற்றி ஓம் வள்ளி நாயகனே போற்றி ஓம் விரலிமலையானே போற்றி ஓம் வினைகளை கலைவாய் போற்றி ஓம் விநாய விநாயகன் சோதரனே போற்றி ஓம் வேலவனே போற்றி ஓம் வேத முதல்வனே போற்றி போற்றி உங்கள் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் வந்தாலும் இந்த முருகப்பெருமானோட நூற்றி எட்டு போற்றிகளை படிச்சுக்கிட்டு வாங்க எல்லாமே சரியாகும் உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தாலும் நாற்பத்தெட்டு நாள் வேண்டிக்கிட்டு முருகப்பெருமானோட இந்த நூற்றி எட்டு போற்றிகளை படிச்சுட்டு வாங்க கண்டிப்பாக நடக்கும்